மோசை அழிவது சத்ருவின் திட்டம் எகித்து மோசையால் அழிவது உங்களை குறித்து சத்துரு போடுற திட்டம் என்ன சில நேரத்தில் டைரக்டாவே சவால் விடுவான் சில நேரத்தில் ஆண்டு காட்டி கொடுப்பார் திட்டம் அவங்க போடுற திட்டம் சில சேலஞ்ச் பண்ணுவாங்க நீ எப்படி எழும்புறேன்னு எத்தனை சில நேரத்தில் இடம் கொடுக்க போய் நமக்குள்ள இருந்தே சில நேரத்தில் அவ்வளோதான் உன் கதை இதோட முடிஞ்சது மீகா சொல்லுகிறார் ஏ சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே நான் வீழந்தாலும் சத்துரு சத்துரு எதுல சந்தோஷப்பட்டான் அப்ப சத்துரு சந்தோஷப்படுறானோ அதுல யாருக்கு சந்தோஷம் இல்ல கத்தருக்கு சந்தோஷம் இல்ல நான் விழுறது சத்துருவுக்கு சந்தோஷம் எழும்புறது கத்தருக்கு சந்தோஷம் ஆமே ஆமே நான் தோற்று போவது சத்துருவுக்கு சந்தோஷம் நான் ஜெயிக்கிறது கத்தருக்கு சந்தோஷம் சத்துருவுக்கு சந்தோஷம் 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 நான் பாழாவது உதவாமல் இருப்பது உபயோகம் இல்லாமல் இருப்பது சந்தோஷம் ஊழியம் செய்கிறது கத்தருக்கு சந்தோஷம் சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா ஆஹ் கட்டப்பட்ட நிலையில இருக்கும்போது பெலிஸ்தியன் சந்தோஷப்படுறாங்க உடனே சிம்சம் கேட்டான் ஆண்டவரை இந்த ஒரு விஷயம் நினைத்தருள் இறங்குனாரா இல்லையா அதன் அர்த்தம் என்ன நீ கட்டப்பட்டிருப்பது அவருக்கு சந்தோஷம் கிடையாது ஏன்னா பெலிஸ்தியன் சந்தோஷப்படுறான் சத்துரு உனக்கு விரோதமா சந்தோஷப்படும் போதே நீ புரிஞ்சுக்கோ இது அல்ல அப்ப இதுக்கு மாறா நடந்தா அப்பா சந்தோஷப்படுவா அதனால என்ன அவனுக்கு நம்மை குறித்து திட்டத்தை திருடன் திருடணும் திருடுநாள் போக வேண்டியது போக மாட்டான் கொல்லணும் அடுத்து அழிக்கணும் வேறே இருக்க கூடாது ஆமாம் அப்படியே அவர் பாருங்க நானும் அவைகளுக்கு ஜீவன் ஜீவன் உண்டாகன மட்டும் போதாது அது பரிபூரண படம்